இந்த மாமியார் மருமகள் காலை கழுவிட்டு இருக்கும்போது நான் கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கவா அப்படின்னு கேட்க, எதுக்குன்னு மருமகள் கேட்க, ஒவ்வொரு நாளும் காலை கழுவிட்டு இருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்ல, இது உன்னுடைய மகன் வீடு, உனக்கு ரெஸ்ட் கிடையாது, நீ காலை கழுவுன்னு, இல்லைன்னா நீ டாக்டர் தான் பார்க்க போகணும் அப்படின்னு இவ சொல்றா. அந்த மாமியார் எதுவும் சொல்லாம இருக்க மருமகள் டக்குன்னு காலை கழுவுன தண்ணியை மாமியார் கண்ணில் தொளிக்க, ஐயோ என்னுடைய கண்ணு அப்படின்னு சொல்லி மாமியார் சொல்ல, அந்த நேரத்தில் அவனுடைய மகன் வந்துட்டான். இவ டக்குன்னு மாமியார் அந்த சோபால உட்கார வச்சு மாமியார் காலை கழுவுற மாதிரி நடிக்கிறா. இவன் வந்து பார்த்துட்டு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்க, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அம்மா காலை நான் இப்படி தான் கழுவிட்டு இருக்கேன் அப்படின்னு இவ சொல்றா. அந்த நேரத்தில் அவங்களுடைய அம்மா கண்ணு முழிச்சு பார்க்க இவன் சொல்றான், இது என்னம்மா ஏமா அவளை காலை கழுவ சொல்றா, அங்க பாரு எவ்வளவு டயர்டா இருக்கா பாரு அப்படின்னு சொல்ல, இவங்க அம்மா மகனே அப்படின்னு சொல்லி எந்திரிக்க காலை கீழே இருந்த தண்ணி கீழே கொட்டிருச்சு. இந்த மருமகள் பார்த்துட்டு இதை நான் தான் கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி துடைக்க ஆரம்பிக்க, நீ ஏன் கிளீன் பண்ற அங்க கூட அப்படின்னு சொல்லி அவ அம்மாட்ட கொடுக்க சொல்றான். அவங்களுக்கும் வேற வழி இல்லாம அதை துடைக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து கிச்சன்ல போய் இந்த மருமகள் என்ன பண்றான்னா சப்பாத்தி மாவை எடுத்து முகத்துல தடவுறா. அந்த நேரத்துல இவன் உள்ள வர்றான். இவன் பார்த்துட்டு உட்காருங்க, ஒரு டிஷ் இருக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல இவனை உட்கார்ந்து சாப்பிடுறான். அந்த நேரத்துல அவனுடைய அம்மா வந்து நான் கிளீன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இவனும் பார்த்துட்டு இங்க வந்து உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றான். இந்த மருமகள் நீங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி சப்பாத்தி கட்டையை கையில எடுத்து மிரட்டுறா. மகன் இருக்கிற தைரியத்துல இவங்களும் சாப்பிட உட்கார்றாங்க. இந்த மருமகள் மாமியார் கொடுக்குற டிஷ்ல மிளகாய் பொடியை கொட்டி அதை சாப்பிட சொல்லி கொடுக்குறா. இந்த மாமியார் வாயில எடுத்து வச்சுட்டு கீழே துப்புறாங்க. ரொம்ப காரமா இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ என்னமா பண்ற அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறான். இவங்களுடைய அம்மா சொல்றாங்க ரொம்ப காரமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இவன் கேட்கவே இல்லை. அந்த மருமகள் இவனை சமாதானப்படுத்துற மாதிரி பண்றா. அவங்க அம்மா என்ன சொல்லுன்னு தெரியாம டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. இவன் அவனுடைய மனைவி கிட்ட சாரி சொல்றான். அடுத்து அவங்களுடைய அம்மா பேக் பண்ணி வெளியில போகும்போது இவன் மகன் பார்த்துட்டு எங்க போறா அப்படின்னு கேட்க, நான் டாக்டர் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவனுடைய போட்டோ பார்த்துட்டு நான் இந்த போட்டோ கொண்டு போகவா அப்படின்னு கேட்க, இவனும் சரி அப்படின்னு சொல்றான். அவங்க அம்மா அந்த போட்டோல கை வைக்கிறாங்க. கைக்குள்ள இருந்து ஜுவல்லரி கீழே விழுகுது. இவளும் பார்த்துட்டு என்னோட ஜுவல்லரி அப்படின்னு சொல்லி சொல்றா. இவன் கேட்கறான் இது உன்னோட ஜுவல்லரி அப்படின்னு கேட்க, இவன் ஆமா அப்படின்னு சொல்றா. கண்டபடி அவ அம்மாவை திட்டுறான். இனிமே என்னோட வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிட்டான். இந்த மருமகள் சொல்றா நீ போலீஸ் வர வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றான். அடுத்து இரண்டு பேருமே உட்கார்ந்து இருக்கும் போது அவனோட மகன் போலீஸ் கூட்டிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். அந்த போலீஸ்காரன் என்ன செய்றான், டக்குன்னு அந்த மருமகளை அரெஸ்ட் பண்றான். இவளை நீங்க என்ன பண்றீங்க, தப்பா அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்ல, இவன் சொல்றான் கரெக்டா தான் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றான். என் நகையை ஆட்டை போடுறது உங்களுடைய அம்மா, அவங்கள அரெஸ்ட் பண்ணாம ஏன் என்னைய அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு இவன் கேட்க, இங்க உள்ள செக்யூரிட்டி கேமரா நான் பார்த்துட்டேன் அப்படின்னு இவன் சொல்ல, அவங்க அம்மா சொல்றாங்க எப்பயுமே நீ உன்னுடைய கண்ணை வச்சு பார்த்துருந்தா உனக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த போலீஸ் வந்து அவளை அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிருச்சு. அவ அம்மா கிட்ட இவன் சாரி சொல்லி கட்டி பிடிக்கிறான்.